செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. நந்திவரம் கூடுவாஞ்சேரி ஜி.எஸ்.டி சாலை மின்வாரியம் அலுவலகம் எதிரில் அதிமுக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன் வழிகாட்டுதலின் பேரில் மறைந்த முன்னாள் முதல்வர் அதிமுக கழக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் 37ஆம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி அதிமுக முன்னாள் அரசு வழக்கறிஞர் கேசவலு ஏற்பாட்டில் எம்ஜிஆர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உடன் கவுன்சிலர்கள் கலைச்செல்வன், தேவி தனசேகரன், கண்ணன், தங்கராசு, முன்னாள் கவுன்சிலர் சரவணன், நிர்வாகிகள் பார்கவி வெங்கடேசன், ஹரி நாயுடு, 3வது வார்டு செயலாளர் எம்.ரோஸ், எம்ஜிஆர் மன்ற நகர செயலாளர் செல்வகுமார், முருகவேல், முகமது அலி, டில்லி குமார், சுந்தர் உடையார், ராஜேஷ், சுந்தரம், பெருமாள், டெய்லர் கன்னியப்பன், பிரபு, முருகன், அருள்குமரன், பப்பு, அசோகன், குமரன், செல்வராஜ், அரவிந்தராஜா ஆதித்தன், பால் கோதண்டன், எம்.கோதண்டம், விஜயகுமார், பினாகபாணி, நட்ராஜ், மாணிக்கவாசகம், சுந்தரம், தங்கவேல், கார்த்திக், சோடா பன்னீர், பரத், முனியான், மகேஷ், மாரி, தணிகாச்சலம், ராஜ்குமார், தனசேகர், அருண், மணிகண்டன், பிரவீன், தினேஷ், நித்யானந்தம், சூர்யா, எஸ். வினோத், விவேக், பார்த்தசாரதி, எம்ஆர்கே சென்ட்ரிங், மகாலட்சுமி நகர் பிரபு, ஆட்டோ மாணிக்கம் உள்பட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
நான் சைடுண்ணா, சைடு சைடு சைடு. போடுப்பா, போடு போடு. நான் கொஞ்சம் தள்ளிங்கண்ணா, நான் கொஞ்சம் தள்ளிங்க சார். போட்டுருங்க, அப்படியே சைடாக வந்துருங்க. போட்டுண்ணா, போண்ணா, போட்டு பாருண்ணா. ரைட். நான் தள்ளிங்கண்ணா, தள்ளிங்கண்ணா. சார் இங்கே பாருங்க.
அவர் பார்க்கவே மாட்டாரு. அவரும் பார்க்கல, இதோ இவரும் பார்க்கல, அவரும் பார்க்கல.
ஒன்று நல்லா இருக்கு,
ஒன்று நல்லா இருக்குதா? ஓகே விடு. எல்லாரும் பாருங்க. அண்ணா பாருண்ணா. குடு, ஒருத்த ஒருத்தர குடுப்போம் அப்படியே.
மேலே இருந்தா
ஏன்னா போ, அது ஏறி போப்பா. கடைசியா மேலே ஏறி.
எல்லாம் நம்மளுக்கு தானே இருக்குதா? வேணாம், வேணாம், வேணாம். மேலே மேலே முதல்ல பூவை போட்டுனா. சரி, ஓகே.
வீடியோ போட்டு போட்டுக்கலாம். சுந்தரம்.